கருங்கல் அருகே வாலிபர்களுடன் மாயமான மாணவியை மீட்ட போலீசார். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த பதினாறு வயது மாணவி ஒருவர் பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு டிப்ளமோ படிப்பதற்காக பெங்களூர் சென்றுள்ளார். ஆனால் அங்கிருந்து படிப்பை பாதியிலே விட்டுவிட்டு ஊருக்கு திரும்பியுள்ளார். இந்நிலையில் வீட்டிலிருந்த மாணவி நேற்று முன்தினம் திடீரென மாயமாகியுள்ளார். இதனை அடுத்து சிறுமியின் மொபைல் நம்பரை வைத்து ட்ரேக் செய்தபோது, மாணவி மண்டைக்காடு பகுதியில் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது, மாணவியுடன் அங்கு சில வாலிபர்களும் இருந்துள்ளனர். உறவினர்களை பார்த்ததும் மாணவி உட்பட அனைத்து வாலிபர்களும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதற்கிடையில் காணாமல் போன மாணவியின் சகோதரியின் மொபைல் நம்பரில் ஒரு வாலிபர் தொடர்பு கொண்டு, போலீசில் இது குறித்து புகார் அளிக்க கூடாது என மிரட்டியுள்ளார். இதுகுறித்து மாணவியின் சகோதரர் கருங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் கால் வந்த எண்களுக்கு தொடர்பு கொண்டு, உடனடியாக மாணவியை காவல் நிலையத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு கூறியுள்ளனர். இதனையடுத்து சிறுமியை அவர்கள் கருங்கல் காவல் நிலையத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்தனர். பின்னர் அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி மாணவியை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். மேலும் மாணவியுடன் இருந்தவர்கள் யார் யார் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.